பிரணாம் மாஸ்டர், அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராம்சந்திரஜியின் சுயசரிதம் முதல் பாகம் பார்த்துட்ருக்குறோம் நம்ம. அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது அத்தியாயம் 2, வயது வந்த வாழ்க்கை தொழில். எனக்கு 19வது வயதில் மதுராவில் திருமணம் நடந்தது. முன் கோபக்காரியான ஒரு மனைவியை பெற்றேன். அவளுடைய பெயர் பகவதி. 1949 பிற்பகுதியில் அவள் காலமானாள். அந்த நேரத்தில் நானும் கூட எளிதில் கோபம் கொள்பவனாகத்தான் இருந்தேன். ஆனால் அவளுடைய சகவாசத்தால் நான் பொறுமையை கடைபிடித்தேன். என் ஆன்மீக நாட்டத்தில் கூட அது எனக்கு உதவியது. மாஸ்டர் திருவடிகளில் நான் போய் சேர்ந்தபோது என்னுடைய சீற்றம் மறைய ஆரம்பித்தது. என்னுடைய டைரியில் இதை பற்றி பலமுறை நான் அவரிடம் புகார் செய்தேன். கோபத்தின் போது புலன்களை இழக்கின்றேனா என்று சிறிது காலம் கழித்து என் மாஸ்டர் ஒரு கேள்வியை என்னிடம் கேட்டார். கிடையவே கிடையாது என்று நான் கூறினேன். அறிவு இழக்கப்படுவதில்லை என்பதை அவரும் உறுதிப்படுத்தினார். அதற்கு பிறகு சீற்றத்திலும் கூட நான் ஒழுங்காக நடந்து கொள்வேன். எல்லா விஷயத்திலும் வெற்றியின் ரகசியத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். சந்தேகத்தை நீக்கிவிட்டு உங்களின் மேலேயே ஒரு நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா நாட்டங்களிலும் நீங்கள் வெற்றியடைவீர்கள். உண்மையாக சொல்லப்போனால், தன்னுடைய மனோசக்தியை ஒருவன் பாழாக்கி கொள்ள விரும்பினால் அவன் தனக்குள் சந்தேகத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லா காரியங்களிலும் நேர்மையும் செயல்முனைப்பும் நல்ல பலனை கொண்டு வருகிறது. நான் இவை எல்லாவற்றையும் உபயோகமில்லாதவை என்று ஒதுக்கிவிட்டு ஆழ்ந்த சுவாச பயிற்சினை செய்ய ஆரம்பித்தேன். இது என்னுடைய மனதினை அமைதியாக வைத்திருக்க உதவியது. என்னுடைய மூச்சை 7 நிமிடங்கள் பிடித்து வைத்திருக்க முடிந்தது. சுமார் 6 வருடங்கள் இதனை நான் பயிற்சி செய்தேன். என்னுடைய மாஸ்டரின் திருவடிகளை நான் அடைந்த போது இதனை முற்றிலுமாக விட்டுவிட்டேன். உத்தரப்பிரதேசம் பகேட்டரில் சமத்து குரு மகாத்மா ஸ்ரீ ராம்சந்திரஜி மகாராஜ் என்று ஒரு சிறந்த வழிகாட்டி இருப்பதாக எப்படியோ நான் அறிந்து கொண்டேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அங்கு போக நான் தூண்டப்பட்டேன். 1922ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி மாஸ்டரின் திருவடிகளில் போய் சேர்ந்தேன். கூறப்பட்டபடி நான் தியானத்தில் உட்கார்ந்தவுடன் எனக்கு மிகவும் நம்பும்படியானதொரு நிலையை கண்டேன். நான் மாஸ்டரை கண்டு கொண்டேன் என்ற எண்ணம் உடனடியாக என்னுள் தோன்றியது. ஏற்கனவே நான் எடுத்த முடிவானது அவரை என்னுடைய மாஸ்டரிடமிருந்து ஏற்கனவே நான் எடுத்த முடிவானது அவரை என்னுடைய மாஸ்டராக ஏற்றுக்கொள்ள வற்புறுத்தியது. என்னுடைய மாஸ்டரிடமிருந்து நான் திரும்பிய பிறகு பயிற்சிகளை தொடர்ந்தேன். ஆனால் மெட்ரிக் மற்றும் SSLC பயிற்சிகளை நான் எழுத வேண்டியிருந்ததால் அந்த அளவுக்கு ஆழமான பயிற்சியை செய்ய முடியவில்லை. பரீட்சையில் தேர்ச்சி பெற்ற பிறகு 1925 ஜனவரி 12ஆம் தேதியன்று ஷாஜகான்பூர் நீதிமன்றத்தில் வேலைக்கு அமர்ந்தேன். 1956 ரெக்கார்ட் கீப்பராக நான் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றேன். என்னுடைய மாஸ்டர் ஃபதேகரில் கலெக்டர் அலுவலகத்தில் வேலை செய்து அவரும் ரெக்கார்ட் கீப்பராக பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். என்னுடைய அலுவலக அதிகாரிகள் என்னுடைய வேலையில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். என்னுடைய நேர்மையையும் நாணயத்தையும் நல்ல வேலைத்திறனையும் அவர்கள் மிகவும் போற்றினார்கள். சக ஊழியர்களுடன் என்னுடைய பொதுவான பழக்கமானது வியக்கத்தக்க வகையில் அருமையாக அமைந்தது. என்னுடைய வாழ்வில் சுயலாபத்தை விட நியாயத்தை தான் உயர்வாக கொண்டிருந்தேன். உதாரணத்திற்கு, என்னுடைய சக ஊழியர் ஒருவர் என்னை விட சில நாட்கள் முன்னதாக வேலையில் சேர்ந்திருந்தார். அதைத் தொடர்ந்து சில வருடங்கள் வெவ்வேறு பகுதிகளுக்கு நாங்கள் மாற்றப்பட்ட பிறகு ஒரே தகுதியில் ஒரு பதவி நிலையில் மீண்டும் அமர்த்தப்பட்டோம். என்னுடைய சக ஊழியர் இந்த பதவிக்கு என்னை விட சில நாட்கள் கழித்து சேர்ந்தார். ஆகவே பணி முறைப்படி எனக்கு பின்னால் வந்தவரானார். அடுத்த பதவி உயர்வுக்கான காலியிடம் வந்தபோது நான் ஆரம்பத்தில் வேலைக்கு சேர்ந்த நாளை கணக்கில் எடுத்துக்கொண்டு தனக்குத்தான் பதவி உயர்வு வேண்டும் என்று என்னுடைய சக ஊழியர் வேண்டுகோள் விடுத்தார். என் பக்கமே அதிகம் சார்ந்திருந்த என்னுடைய அதிகாரிகள் இவ்விஷயத்தில் என்னை அழைத்தனர். கணிசமான சொந்த லாபம் ஆசையை தூண்டும் சமயமாக இருந்த போதிலும் கூட இந்த பதவியை பின்னர் வந்து சேர்ந்த போதிலும் என்னுடைய சக ஊழியரே என்னை விட பணிமுறையில் முன்னால் வந்தவராகிறார் என்றும் அவருக்கே பதவி உயர்வு தரப்பட வேண்டும் என்றும் நான் அதிகாரிகளிடம் கூறினேன். அவரும் அந்த பதவி உயர்வை பெற்றார். என் மீது மிகுந்த மதிப்பையும் வளர்த்து கொண்டார். பணிமுறையில் நான் ஏதாவது ஒரு தொந்தரவுக்கு உள்ளானால் கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை வரை ஒவ்வொருவரும் என் மீது அனுதாபப்படுவார்கள். அது மட்டுமல்ல, என்னுடைய அதிகாரிகளும் மிகவும் உதவிகரமாக இருந்தனர். அதிகாரிகள் என்னை நம்புவது வழக்கம். எந்த அளவுக்கு என்றால், நான் தயாரித்த எந்த ஒரு படிவத்திலோ அல்லது ஆணையிலோ தயக்கமின்றி கையெழுத்திட்டனர். நானும் கூட ஆணையின் படிவங்களை ஜாக்கிரதையாகவும் நம்பிக்கைக்கு பாத்திரமாகவும் தயாரிப்பதில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொண்டேன்.
ஒரு சமயம் ஒரு குமாஸ்தாவானவர் ஜாதி பொல்லாங்கினால் என்னை மிகவும் நையாண்டி செய்தார். நான் வேலையிலிருந்து ராஜினாமா செய்யும் அளவுக்கு முடிவு செய்தேன். இந்த பதவியில் முதன்முறையாக நான் நியமிக்கப்பட்டிருந்ததால் வேலை தெரியாமல் இருந்தேன். அவர் எவ்விதத்திலும் எனக்கு உதவி செய்யவில்லை. மாறாக முன்சிப் கோர்ட் முன்சாரிடம் என்னை பற்றி கெடுதலாகவே எப்போதும் கூறி வந்தார். இதன் விளைவாக நான் முன்சிப்பிடம் சென்று நான் வேலையிலிருந்து ராஜினாமா செய்ய நினைத்திருப்பது உள்பட எல்லா உண்மைகளையும் கூறினேன். முன்சிப் ஸ்ரீ மகாராஜா பகதூர் கூறினார், நான் இங்கிருக்கும் வரை நீ ராஜினாமா செய்யக்கூடாது. நான் உனக்கு வேலையை கற்றுத்தருகிறேன். ஏனென்றால் உன்னை போல நேர்மையான மனிதன் எனக்கு கிடைக்க மாட்டான். சொன்னவாறே அவர் செய்தார். அவரால் ஊக்கமூட்டப்பட்ட நான் சட்ட விதிகளை பற்றி படிக்க ஆரம்பித்தேன். வேறு சில வேலைகளையும் அறிந்து கொண்டேன். நேர்மை முடிவில் பலனளிக்கின்றது. வஞ்சகமானது பலனளிக்கிறது என்று சொல்வோமேயானால் அது கூட ஆரம்பத்தில் மட்டும்தான் என்று கூறலாம். கடுமையாக உழைத்ததில் ஒரே மாதத்தில் எனக்கு ஒதுக்கப்பட வேலையை அழகாக செய்வதில் நான் தயாராகிவிட்டேன். என்னுடைய கஷ்டங்களை என் தந்தையிடம் விட கூறினேன். என்னுடைய கஷ்டங்களை என்னுடைய தந்தையிடம் கூட கூறினேன். இந்த பதவியிலிருந்து நான் ராஜினாமா செய்ய விரும்புகிறேன். நீங்கள் அனுமதிக்காவிட்டால் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்றும் கூறினேன். வேலையை உடனே விட்டுவிடு என்று என் தந்தை பதில் அளித்தார். ஆனால் என்னுடைய அதிகாரி ஊக்கம் அளித்ததால் நான் வேலையில் தொடர்ந்து இருந்தேன். அம்மனிதரிடம் எனக்கு பகைமை ஏதும் இல்லை. அவர் மீது நான் பழகிய விதத்தை நான் என்றுமே மாற்றிக்கொள்ளவே இல்லை. வேறு வகையில் சொல்லப்போனால் அவர் மீது சிறிது அன்போடு கூட பழகினேன். மக்கள் என்னை எளியவன் என்று அழைக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் அழைப்பது சரி என்று நான் நினைக்கிறேன். நான் தற்கொலைக்கு தயாராகும் அளவுக்கு அந்நிகழ்ச்சி வளர்ந்தது. ஆனால் என்னுடைய பழகும் விதத்தை நான் என்றும் மாற்றிக்கொள்ளவே இல்லை. கொஞ்சம் அன்பும் அங்கிருந்தது. ஏனென்றால் யாராவது எனக்கு அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் இருந்தால் அவருக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை ஏன் செய்யாமல் விட வேண்டும் என்பதை என் குறிக்கோளாக இருக்கிறது. வேறு வகையில் சொல்லப்போனால் யாராவது தன்னுடைய கடமையில் குறைவாக இருந்தால் அவருக்கு நான் ஆற்ற வேண்டிய என் கடமையிலிருந்து நான் ஏன் குறைவாக இருக்க வேண்டும்? நான் உங்களுக்கு செய்கின்றது என்பது என் கடமையாகும். எனக்கு நீங்கள் செய்யாமல் இருப்பது என்பது உங்களுடைய கடமையாகும். யாரேனும் ஓர் அங்குல ஒரு அங்குலமேனும் உதவி செய்தாலும் கூட நான் அதனை திருப்பி செலுத்த முயற்சி செய்வது என் தன்மையாகும். கைமாறாக நான் என்னை என்ன செய்த போதிலும் கூட உதவி செய்தது என்பது மாறாமல் அப்படியே இருக்கின்றது. One second. இயற்கையின் சீற்றம் அவர் மேல் விழுந்தது என்பதை வருத்தத்துடன் எழுதுகிறேன். அவருடைய குடும்பத்தில் யாரும் தங்கவில்லை. அவருடைய இழப்புக்கு பின்னால் அவருடைய மகனை நான் காப்பாற்றி வந்தேன். அவரும் கோர்ட்டில் வேலை செய்தார். ஆனால் அவரும் காலமானார். கடவுளின் தீர்ப்பை பற்றி கவலையே படாமல் மக்கள் தங்களுடைய குறுகிய கால வாழ்க்கையில் எவ்வளவோ சீர்கேடான விஷயங்களை செய்கின்றார்கள். என்னுடைய குணாதிசய பதிவேட்டில் கீழ்கண்டவாறு என்னுடைய அதிகாரிகள் எழுதினார்கள். நான் இவருடைய வேலையினால் திருப்தி அடைந்தேன். இவர் அமைதியானவர், தன்னுடைய வேலையை நன்கு செய்பவர். இவர் திறன் படைத்தவர், கடுமையாக பணிபுரிபவர். தன்னுடைய வேலையினால் எனக்கு முழு திருப்தி அளித்தவர். கடுமையாக நேர்மை திறனில் மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவு இருப்பவர். முன்சிராமாக இவர் பணிபுரிந்தது முழுவதும் திருப்தி அளிக்கின்றது. இவர் ஜாக்கிரதையாகவும் கடுமையாகவும் உழைக்கும் ஊழியர், நேர்மையிலிருந்து வழுவாதவர் என்று பொதுவாக அறியப்பட்டவர். திறன் படைத்தவர், பகட்டு அகற்றவர், நேர்மை வழுவாதவர் என்று பெயர் பெற்றவர். சமய பணி ஆர்வமுடைய வாழ்க்கையை வாழ்வதில் இவர் நம்பிக்கை கொண்டுள்ளார். நம்முடைய அலுவலக வாழ்க்கையிலும் கூட அந்த கருத்தினை கடைபிடிக்கின்றார். பகட்டற்ற அமைதியான வேலைக்காரர், மகானை போல் வாழ்க்கை நடத்துவதில் பெரும் பெயர் பெற்றவர். இவர் மகானை போன்றதொரு வாழ்க்கை நடத்துகின்றார். அன்றாட வாழ்க்கையில் தன்னுடைய உயர்ந்த கருத்துக்களை பின்பற்றுகிறார். ரெக்கார்ட் கீப்பர் உத்தியோகத்திற்கான கடமைகளில் மிகவும் கருத்தாய் இருக்கிறார்.
One second. தஸ்தாவேசுகன் அறையின் முழு பொறுப்பை இவர் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். இவருடைய பணியில் நான் மிகவும் திருப்தி அடைந்தேன். பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற போது நேர்மை மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கையில் இவர் மற்றவர்கள் பெருமைப்படும் வகையில் பெயர் பெற்றார். கடுமையாக உழைத்த போதிலும் பகட்டுத்தன்மை பெற்றிருக்கவில்லை. இவர் இராஜாங்க ஊழியர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இவருடைய ஓய்வு ஊழியர்களுக்கு ஒரு இழப்பு. பிராந்திய பாரத சேவக சமாஜ தலைவர் ஸ்ரீ ஏ.ஜி. காரே அவர்களிடமிருந்து ஒரு பாராட்டு கடிதத்தை நான் பெற்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.